Hi friends, welcome to my channel. எங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. காலையில் தூங்கி எந்திரிக்கும் போதே ஹஸ்பண்ட் எல்லோரும் வெளியில் போகலாம், சீக்கிரமாக குளிச்சுட்டு கிளம்புங்க, இந்த டைமுக்குள்ளே கிளம்புனீங்கன்னா உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லவும், எல்லோரும் வெளியில் போகணுன்னா சொல்லவா வேணும், அதனால் வந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். இந்த மாலுக்கு நாங்கள் வந்து ஏற்கனவே போயிருக்கோம். மும்பை வந்த புதுசில் வந்து ஹஸ்பண்ட் கூப்பிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் ஆச்சு, இப்போ தான் போகிறோம். நாங்கள் இருக்க இடத்துலேருந்து ரொம்ப பக்கம்தான் மாலு. இந்த மால் பேர் வந்து எக்ஸ்பீரியா மால். ரொம்ப நாள் கழித்து வெளியில் போகிறதுனால பசங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டே சொல்லி தான் கூப்பிட்டு போனாங்க, பர்ச்சேஸ்லாம் எதுவும் கிடையாது, நம்ம சுற்றி தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேன்னு நாங்களும் ஏற்றுட்டு கிளம்பிட்டோம். மாலில் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டமாக நிறையா இருந்தது கடைங்கள்லாம். நாங்கள் காலையிலே கொஞ்சம் சீக்கிரம் வந்ததுனால கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு 11 மணி 11:30 மணிக்கெலாம் வந்து கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. டயர்டாகிற வரைக்கும் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கீழே வந்து உக்காரலான்னு கொஞ்ச நேரம் உட்காந்தோம். அப்போ தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இங்கே இட்லி கடை படம் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நாங்கள் வந்து படம் பார்க்குற மைண்ட் செட்லலாம் இல்லை. அப்புறம் தான் சொன்னாங்க நான் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. நாங்கள் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது எங்களுக்கு. மும்பையில் தமிழ் படம் பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். நிறையா படம் ஓடுது, அதோட போஸ்டர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. நான் ரொம்ப ஆவலாக இட்லி கடை எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி போனால் கடைசியில் அதோட போஸ்டர் போடவே இல்லைங்க. நிறையா தமிழ்காரங்க வந்திருந்தாங்க படம் பார்க்குறதுக்கு. அப்போ தான் வந்து இவ்வளோ தமிழ்காரங்க இங்கே இருக்காங்களா அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சுது.
படம் வந்து சூப்பராக இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த படத்தோட ட்ரைலர் கூட பார்க்கல. நான் வந்து அந்த சாங் மட்டும் ரிலீஸ் ஆகியிருந்த போது நல்லா இருந்ததுன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரைலர் கூட பார்க்காம படம் பார்க்க போனேன். படம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, காமெடியாகவும் இருந்துச்சு. படம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. படம் முடிகிறதுக்கே 3 மணி ஆச்சு. அதனால் நாங்கள் வந்து கேஎஃப்சியில் சிக்கன் வாங்கிட்டோம். ஏன்னா வீட்டுக்கு போய் சமைக்க இனிமேல் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க பசிக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக இங்கேயே சிக்கன் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த மால் வந்து நைட் டைமில் லைட்டில் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து முதல்ல இங்கே வந்து எங்களுக்கு முன்னாடி வந்து இருக்கும்போது வீடியோ காலில் காட்டுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் நைட் லைட்டில். மால்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்புற வழியில் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டு மார்க்கெட்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அப்புறம் ஃப்ரெண்டு வந்து சாரீ பர்ச்சேஸ் போகணுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
அதனால் சீக்கிரமாக வந்து எல்லோரும் சிக்கனை சாப்பிட்டுட்டு அன்றைக்கி சாப்பாடு இந்த கேஎஃப்சி சிக்கன் தான். சாரீ ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டோம். நாங்கள் இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே நிறைய சாரீ கடை இருக்குது. ஒரு ஹோல்சேல் ஷாப்புன்னு சொல்லிட்டு அங்கே போனோம். ஆனால் ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எல்லாம் வந்து மகாராஷ்டிராக்காரங்க கட்டுற ஸ்டைல்லையே வந்து வலுவலுன்னு இருக்க டைப்பில் தான் அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரேஞ்ச் அதிகமாகவும் இருந்தது. நிறைய சாரீஸ் இருந்தது. நாங்களும் சுற்றி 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 எந்த சாரீ நல்லாயிருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நிறையா இதுதான் டைமுன்னு சொல்லிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ரிலாக்ஸாக பார்த்தோம் அன்றைக்கி. பசங்களும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் நின்றுட்டே பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதனால கால் வலிக்குன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இங்கே உட்காந்துட்டே பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஜாலியாக பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஊரில் உள்ள சாரீஸ் எல்லாம் வந்து இங்கே பெருசாக எதுவும் கிடைக்கல. எல்லாமே வந்து சில்க் மாதிரி டைப்பில் தான் இருந்தது. தேடி தேடி 4-5 சாரீஸ் எடுத்து வச்சு அதுலேருந்து ஒரு சாரீஸ் தான் எடுத்தோம். என் ஃப்ரெண்டு வந்து அவங்க ஃபேமிலிக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஃபைனலாக ஒரு சாரீ எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.